ஹாய் மாத்திரா உல்பா நமக்கு நீ ஊர்த ஜஞ்சி திக்குதண்ட தோடு பத்தெர்பூர் திக்கின ஜஞ்சி அ நீரிட் பாடெத்தியில் ராத்திரே இத்த காண்டினி கச்சி மல்பேரே ஃபஸ்ட்டு மல்ல ஜஞ்சில அங்கித்த ஜீவ உண்டு மையின க்ளீன் மல்படு கட்டுமல் தந்திரல കൂരുദ ജിഞ്ചി എഡാക്കും കച്ചിപ്പോയിട്ട ടേസ്റ്റ് ആപ്പിണ്ട് ഇങ്ങനെ മസ് തെക്കോടു നീരിട്ട് പണ്ട ഇട്ട് മണ്ണ് ഉപ്പുണ്ട് മസ് മസ്ത സല തെക്കോടുത്തൈത ഉൻ കത്ത് മൽത്തല്ലേ തെക്കത് ആൻഡ് ക്ലീൻ ആയിട്ട് ജിഞ്ചി രഡിയാണ്ട് ನನ್ನ ಮಸಾಲೆ ರೆಡಿ ಮಲ್ಕೊಡು ಒಂಜಿ ಪದಿನ ಈ ಮುಂಚೆ ಉದ್ದದ ಮುಂಚೆ ತೊಂದರೆ ಐಕ್ ಈ ಮುಂಚೆ ಪತ್ತು ಮುಂಚೆ ಪಂಡಚೂರು ಕಾರ ಪಂಡದ ಕಾರ ಒಂಜಿ ಐದು ಮುಂಚೆ ಆವು ಅಂತ ಗ್ರೈಂಡ್ ಐಕ್ ಕೊತ್ತಂಬರಿ ರೆಡ್ ಟೀ ಸ್ಪೂನು ಬೊಕ್ಕ ಮೆಂತೆ ಕಾಲು ಟೀ ಸ್ಪೂನು ஜீரஞ்சீஸ்பூனு முக்கால் பாடு கொஞ்ச டீஸ்பூன் பெள்ளி ஒரு புளி பாடுத்து கிரைண்ட் மலத்து மல்படு காரை ஃபிரை மல்படு இக்கப்படது நீரு பிளசு எண்ணை மலத்து அதுக்கு உஞ்சு காரைப்பினா பாடித்து எட்டு ஃபிரை அவோம் அதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பாடுத்து ஃப்ரெல் போடு நீரு உஞ்சு டொமேட்டோ உக்கி முஞ்ச நாள் ஒரு சூரு ஷுண்டி கட் திட்டக்க எண்ணெ பார்த்து வந்து நீரு காய மஞ்சு டொமட்டோ சுண்டி பார்த்து ஃபிரை மாய் கைக்கு ஜிஞ்சி க்ளீன் மினா ஜிஞ்சின பார்த்து அவள் கொஞ்சம் ஃபிரை மா బుక్ ఒంచురు బేయ్యోడు పండ ఒంచు ఉప్పుడు బోడైనకు బ తూదుపాడోడు ఇంట్ూరు బేయర నీరు పాడోడు కొంచెం అర్ధ గ్లాసు ముంజీ టెన్ మినిట్స్ అవి బేయోడు తారట్ మిూరు పొడి మల్పొడు గ్రైండ్ మల్పొడు இத்தந்து ரெடி ஆண்டு பேய் தண்டை பத்து மிண்ட்டு ஆண்டு நான் கடைதின முஞ்சித மசாலா கார்த்து அதுக்கு கொஞ்சம் உயிர் நான் மசாலா உய்ஸ் கொடுக்காண்டு மசாலா உயிர் தந்து நான் தாரை கிரைண்ட் மாற கார்த்து ಹಂಡ ಜೆಂಜಿ ಸುಕ್ಕ ಎಡಿ ಆಂಡು ಊರದ ಜಿಂಜಿದ ಸುಕ್ಕ ಸೂಪರ್ ಹಾಕೊಂಡು ಎಡ್ಡೆ ಟೇಸ್ಟ್ ಹಾಕ್ಕೊಂಡು ಮೆಕ್ಲೆಗಳ ಒಳ್ಳೆ ಟ್ರೈ ಮಲ್ಪಲೆ ಮುಂಚೆನ ಮಲ್ಪಲೆ ಮಸ್ತ್ ಎಡ್ಡೆ ಹಾಕೊಂಡು അഞ്ചേ ഈ വീഡിയോ ഇഷ്ടാണ്ട ലൈക്ക് മലപ്പി ഷെയർ മലപ്പി സബ്സ്ക്രൈബ് മലപ്പി ടാങ്ക് യു ഫർ വാച്ചിങ്